Welcome to channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் விரிவானம், அதில் வந்து புயலிலே ஒரு தோணி, அதுக்கு முன்னாடி காலக்கணிதம், புயலிலே ஒரு தோணி, இலக்கணத்தில் சொல் ஆகிய பாடங்களில் T N T E T TET paper two, அதுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதுறீங்க இல்லையா, பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி எழுதும் பொழுது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு சொல்லி அதில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட மெயின் பேப்பரவே திருத்துவாங்க இல்லையா. அதில் வந்து நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் வந்து காலக்கணிதம் அப்படிங்கிறது இது எழுதுனது கண்ணதாசன், அது மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ இங்கெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் இந்த பாட்டெல்லாம் மனப்பாடம் பண்ணிவிட்டு இருக்க வேண்டாம். கட்டாய நூல்வெளி படிக்கணும். நூல்வெளி பார்த்தா காலக்கணிதம் என்னும் பாடப்பகுதி கண்ணதாசன் கவிதைகள். அப்போ எதில் இருக்குதுன்னா கண்ணதாசன் கவிதைகளில் இருக்குது காலக்கணிதம். அடுத்தது பாயிண்ட்டு, முக்கியமான பாயிண்ட்டு, அவர் கண்ணதாசனுடைய இயற்பெயர் வந்து முத்தையா. அவர் எங்கே பிறந்தார்னா சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சிற்றூரான சிறு கூடல்பட்டியில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர் யாருன்னா சாத்தப்பன் மற்றும் விசாலாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி, அப்போ அவருடைய திரைப்பட பாட ஃபஸ்ட்டு பாடல் வந்து கலங்காதிரு மனமே அப்படிங்கிறது அவருடைய ஃபஸ்ட்டு பாடல். திரையுலகில் மட்டுமல்லாமல் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கினார். இவர் சிறந்த கவிஞராக, கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தார். அவரது திரைப்பட பாடல்கள் பாடல்கள் வழியாக எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் அடுத்து சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். இவர் தமிழ்நாடு அரசினுடைய அரசவை கவிஞராகவும் அவருக்கு வந்து சிறப்பு பெற்றார். அவருடைய இயற்பெயர் என்ன, பெற்றோர் என்ன, எங்கே பிறந்தார், அவர் என்ன நூல்கள், அவருடைய முதல் திரை இசை பாடல் என்ன, அவருடைய பணி என்ன, அவருக்கு அவருக்கான சிறப்புகள் என்ன, இவ்வளவுதான் இதில் வந்து இருக்குது. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது விரிவானத்தில் புயலிலே ஒரு தோணி அப்படின்னு சொல்லி ஒரு கதை வருது. பொதுவாகவே புய வந்து விரிவானம் அப்படிங்கிறது வந்து நம்ம நான் டீட்டெயில்னு சொல்லி ச சப்ளிமெண்ட்ரி ரீடர் மாதிரிக்கு தான் வரும். இது வந்து ஏதோ ஒரு கதை மாதிரி வருது. நீங்கள் வந்து இதில் ஒன்றும் பார்க்க வேண்டாம், இங்கே வந்துடுங்க. மறுபடியும் நூல்வெளிக்கு வந்துடுறீங்க. நூல்வெளியில் வந்து புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள், எஸ் சூப்பர் பாருங்களேன், புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் தான் வந்து அந்த புயலிலே ஒரு தோணி. ரைட்டை நம்ம அதை படிப்போம். அதோட நூலாசிரியர் வந்து சிங்காரம். அவர் வந்து இந்தோனேசியாவில் இருந்தபோது தென்கால் தென்கிழக்காசிய போர் மூண்டது. அச்சூழலில் மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள ஒரு கற்பனையான படைப்பு தான் வந்து இந்த புதினமாக இருக்கிறது. அதில் வந்து கடற்க கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தினுடைய சுருக்கப்பட்ட பகுதி, அது வேண்டாம் நம்மளுக்கு, இது மட்டும் முதல் புதினம் வந்து இது, அதாவது புலமைந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் வந்து இது.
அந்த புயலிலே ஒரு தோணியை எழுதுனது வந்து சிங்காரம் அவர்கள் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். சிங்காரம் அவர்கள் சிங்க சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சிங்கம்பள்ளியை சேர்ந்தவராக இருந்திருக்கிறாரு. வேலைக்காக இந்தோனேசியா சென்றார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். அப்போ அந்த சிங்காரம் அவர்கள் பணியாற்றிய நாளிதழின் பெயர் என்னன்னா தினத்தந்தி நம்ம சொல்ல போகிறோம். இவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பாக ஏழரை லட்சம் ரூபாயை மா பார்த்தீங்களா அந்த காலத்திலேயே ஏழரை லட்சம் ரூபாயை வந்து மாணவர்களின் கல்வி கடனுக்காக வழங்கினார். அப்போ வந்து புயலிலே ஒரு தோணி எழுதுனது வந்து சிங்காரம் அவர்கள். அயல்நாட்டு புலமைந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் எது அப்படின்னு எழுதுனது யார்? இவர் தான் சொல்லி சொல்லலாம். எங்கே பிறந்தார், அந்த மாதிரிக்கு அவருடைய சிறப்பு என்னன்னு சொல்லலாம். இப்போ இங்கே இந்த மாதிரி ஒன்று ஒன்று கேட்டுறாங்கப்பா. தொன்று தொட்டு இன்று வரை நின்றுளவும் பெயர்களில் ஒன்று, ஊர்களில் ஒன்றுன்னு சொல்லிட்டு முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லிட்டு இந்த முன் தோன்றிய மூத்த குடி அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த பாடத்தில் வந்து இந்த சிறுமலை இந்த லைனை கொடுத்துட்டு சிறுமலை அப்படிங்கிறது எதை வந்து குறிக்குது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலையை குறிக்கிறதுன்னு சொல்லி இந்த இந்த பத்தாம் வகுப்பு தமிழ்தோறும் இந்த மாதிரி வந்துடுது. அது வந்து எதில் குறிக்கப்பட்டிருக்கிறதுனா சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். இலக்கணம் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இதில் என்ன இலக்கணத்தில் சொல்ல போகிறாங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, எஸ் பொதுமொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப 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 ஈஸியான ஒன்றா இருக்குது. தனிமொழினா தனியாக நின்று பொருள் தரணும். ஒரு சொல் தனியாக நின்று பொருள் தந்தால் அது தனிமொழி. இப்போ க என்ன பண்ணிக்கலாம், கண், படி. இப்போ இதில் தனிமொழிலேயே ரெண்டு வகை இருக்குது. பகாபதம் இருக்குது, பகுபதம் இருக்குது. இப்போ கண் அப்படிங்கிறது படிங்கிறது தனித்தனியாக பிரித்த பிரிக்க முடியாது. இதே கண்ணன் அப்படின்னா வந்து கண் தனியாக வந்து ஒரு பொருள், படித்தான் படி இத்து இத்து ஆண் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது என்ன ஆகுது, படி வந்து ஒரு பகுதியாக மீனிங்ஃபுல்லாக அமையுது. அப்போ தனிமொழி என்பது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் வருவது தனிமொழி எனப்படும். தனிமொழியில் வந்து பகுபதம் பகாபதம் என இரண்டு வகை உண்டு, அவ்வளோதான். தொடர்மொழினா இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அது தொடர்மொழி. இப்போ இதில் பார்த்தா கண்ணன் பிறந்த இரண்டு சொற்கள் இருக்குது, மலர் வீட்டுக்கு சென்றால் மூன்று சொற்கள் இருக்குது, அவ்வளோதான், ஈஸி தான். பொதுமொழினா என்னன்னா ஒரு சொல் வந்து தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லை பிரிந்து, ஆமாம், ஒரு தனியாக நின்று அது ஒரு பொருள் தரும், அதை பிரித்து பார்த்தோம்னா இன்னொரு பொருள் தரும். அந்த மாதிரி வாரதான் வந்து என்னவாமா பொதுமொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எட்டு அப்படின்னு சொல்லும்போது தனியாக நின்னா எட்டுங்கிறது எட்டு என்ற ஒரு எண்ணை குறிக்கிறது. அதை பிரிக்கிறோம். எல் கூட்டல் தூ அப்படின்னு சொல்லி பிரிக்கும்போது தூணா உன், சாப்பிடுன்னு அர்த்தம். அப்போ எல் கூட்டல் தூணா எல்லை உன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ தனித்து நிற்கும் போது ஒரு பொருளை தருகிறது, அது பிரிந்து நிற்கும் போது ஒரு பொருளை தருகிறது. இப்போ வேங்கை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வேங்கை மரத்தை குறிக்கிறது. இதை பிரிக்கும்போது வேம் கூட்டல் கை அப்படின்னு சொல்லி பிரித்தா வேகின்ற கை என பொருள் தருகிறது. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், ஒரு சொல் தனித்து நிற்கும் போது ஒரு பொருளையும் பிரித்து நிற்கும் பிரிந்து நிற்கும் போது இன்னொரு பொருளையும் தந்தால் அதுக்கு பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு வினை அல்லது செயல், வேர்பு சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், அந்த அதை வந்து தொழில் பெயர்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை எண்ணிக்கையை பொறுத்து, இடத்தை இடம்னா வந்து தன்மை முன்னிலை படர்க்கை, நே இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், பால் ஐந்து ஐம்பால் இருக்குது இல்லையா, இதெல்லாம் குறித்து வந்து குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ வரும். அப்போ ஈதல் நடத்தல் அப்படின்னா வந்து ஈதல்னா கொடுத்தல், நடத்தல்னா பொதுவாக சிம்பிளாக என்ன சொல்கிறேன்னா அது தொழில் பெயர்னா அல்ங்கிற விகுதியை பெற்று வரும். அவ்வளோதான், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அல் விகுதி பெற்று வந்திருந்தால் அதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லிடலாம், தொழில் பெயர்னு சொல்லிடலாம். அடுத்து இதே விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னால் வினை அடியுடன் விகுதி சேர்வதால், அப்போ நட அப்படிங்கிறது வந்து வினை, வினையோட ரூட் வேர்டு, வினை அடினா ரூட் வேர்டு, அது கூட வந்து ஒரு விகுதி தல் சேர்ந்தா நட கூட்டல் தல் நடத்தல், வாழ் கூட்டல் கை வாழ்க்கை, ஆள் கூட்டல் அல் ஆளல் அப்படின்னு சொல்லி அந்த அந்த வினை அடியுடன் ஒரு ஒரு விகுதி சேரும்போது உருவாவது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்களாக இருக்கிறது. அடுத்து எதிர்மறை தொழிற்பெயர்னா அவ்வளவு. நடத்தல் அப்படின்னா நேர்மறை தொழிற்பெயர், நடவாமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். நடத்தல் என்பது ஒரு செயல், வினை, அதனால தொழிற்பெயர். அதுவே நடவாமைன்னு சொல்லி எதிராக சொன்னதுனால அது என்னது, எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்து வந்து முதல்நிலை தொழிற்பெயர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயராதல்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தட்டு, உரை, அடின்னு சொல்லி சொன்னால், இப்போ தட்டுனா தட்டுதல், உரைனா உரைத்தல், அடினா அடித்தல். அப்போ விகுதி வல்ல, விகுதி அப்போ விகுதி வராமல் அந்த முத அந்த அடியை சொல்லும் பொழுதே நம்மளுக்கு பொருள் உணர்ந்திருந்தது. அப்படி வந்ததுன்னு சொன்னால் அது என்னது, முதல்நிலை தொழிற்பெயர். இது அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்னன்னா வந்து விகுதி இதில் வராது, விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் சொற்கள். இப்போ பேரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பேருன்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டோம்னா வந்து இப்போ பெறுதல் அப்படின்னு சொல்லும்போது பேரு, அப்போ அந்த விகுதி வந்து முடிஞ்சிருச்சு. முதல்நிலை வேறு எப்படி வந்திருக்குது, திரிஞ்சு வந்திருக்குது. அதனால் இது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. வினையாள என்பதற்கு நான் உங்களுக்கு சிம்பிளாக எப்படி சொல்கிறேன்னா, ஒரு செயலை செய்பவனோடு சேர்த்து வந் அப்படி சொல்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கொடுத்துருக்காங்களா? எக்ஸா பொறுத்தார், பொறுத்தல் செயலை செய்தவர். அதே மாதிரிக்கு அந் வந்தவர், வ வருதல் செயலை செய்தவர். அப்போ வந்தவர் பொறுத்தார் அப்படின்னா அந்த வினையை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பாலுக்குரிய விகுதியை சேர்த்து சொல்லுவது தான் என்னது, வினையாளனையும் பெயர். இப்போ கொஞ்சம் எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்குங்க. தொழில் பெயர்னா வந்து வினை பெயர்த்தன்மையை வினையை உணர்த்திருக்கும் தொழிலை செய்யும். இது வேண்டாம் பார்த்தியா, கருத்தவை. அப்போ வினைத்தல்னா வினை செய்ய கெடுதல், செய்தல், கற்றல்னா ஏதாச்சும் உங்களுக்கு அதில் எந்த பால், ஆண்பால் பெண்பால் ஏதாச்சும் தெரியுதா? இல்லை. ஆனால் இதில் வந்து தொழிலை செய்கின்ற கருத்தா, கருத்தான சப்ஜெக்ட் யார் செஞ்சாங்கிறத சொல்லும். இது காலம் காட்டாது. கெடுதல், புரிதல் ஏதாச்சும் காலம் காட்டுதா? இல்லை. இது காலம் கே காலம் காட்டுக்கு. வந்தவர் அவர் தானே வந்து முடிச்சிட்டார், பாஸ்ட் டென்ஸு. அடுத்தது இது வந்து படற்கைக்கே உரியது, இது வந்து மூவிடத்திற்கும் உரியது, தன்மை முன்னிலை படற்கை மூவிடத்துக்கும் உரியது. எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். இதுக்கு வந்து பாடியவன், படித்தவன் சொல் சொல்கிறோம். Thank you.